மணிமேகலையில் மருதி என்ற ஒரு பார்ப்பன பெண், இது இரட்டை காப்பியங்கள். இந்த மருதி என்ற பார்ப்பன பெண் ஒரு நாள் காவிரியில் நீராடிவிட்டு நனைந்த ஆடையோடு அவள் கரையோரம் நடந்து வருகிறாள். அந்த நேரத்தில் ககந்தன் என்ற மன்னன், அவனுடைய மகன் இவன், இவன் நன்றாக மதுவை அருந்தி இருக்கிறான். டாஸ்மாக் இப்பொழுது வரல, அது ரொம்ப காலமாக இருக்கு இல்லையா? அவ்வையே அதிகமானாண்ட சொல்றாளே. இப்போ நீங்கள் எந்த பெண்ணும் மது அருந்தனா நான் ஆச்சரியப்படுறது இல்லை. அதிகமானிடம் அவ்வையே சொல்றா இல்லை, சிறிய கல் பெரினே எமக்கேயும் மன்னே, பெரிய கல் பெரினே யாம்பாட தாம் மகிழ்ந்துண்ணும் மன்னேன்றா. இந்த அதியமான் அரசன் அவன் என் நண்பன், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்கிற பொழுது கொஞ்சம் குடுவையில் மது இருந்தால் எனக்கு மட்டும் கொடுப்பான், நான் குடிச்சிட்டு அவனாட்ட பேசுவேன். நிறைய இருந்தால் ரெண்டு பேரும் குடிச்சிட்டு பேசுவோன்றா புறநானூரில் இருக்குது. அதனால் இப்பொழுது வந்து இவன் குடித்து விட்டு வருகிறான், அவள் நனைந்த ஆடையோடு வருகிறாள். உடனே என்ன பண்ணுறான், காமத்தோடு அவளை கரம் பற்றி இழுக்க முயல்கிறான். இங்கே நன்றாக யோசிக்கணும் நீங்கள். அவன்தான் இந்த தவறான காரியத்தில் ஈடுபட வருகிறான். இவள் உடனே பதறுகிறாள். அங்கிருந்து ஓடோடி வந்து நாலங்காடி சதுக்க பூதத்திற்கு முன்னாலே வந்து நிற்கிறாள். யார் தவறு செய்தாலும் அது வந்து நைய புடைத்து உண்டுவிடும், சவுக்கால் அடித்து. அந்த சதுக்க பூதத்துக்கு முன்னால் வந்து நிற்கிறாள். அதை படித்து பார்க்க நீங்கள் மணிமேகலையில், மண்தினி ஞாலத்து மழை வளம் தரும் பெண்டிராயின் பிறர் நெஞ்சு புகார். இந்த உலகத்தில் மழை வா என்றால் வரக்கூடிய அளவுக்கு கற்பின் ஆற்றலை பெற்றவள் இன்னொருவன் நெஞ்சில் போய் சேரமாட்டா. இன்னொருவன் தவறான பார்வை பார்க்கக்கூடிய நிலை வராது. ஆனால் என்னை அவன் தவறாக பார்த்து விட்டான், அப்படி என்றால் நான் கற்பிழந்து விட்டேனா என்று இவள் சதுக்க பூதத்திடம் போய் நின்று கேட்கிறாள். யோசித்து பாருங்க, இவள் தவறு ஒண்ணுமே இல்லை. இது மணிமேகலைக்குள்ள இருக்கிறது. இன்னும் நிறைய பேசலாம். மணிமேகலையில கற்பு இலக்கணமே படைச்சிருக்கான். தலை கற்பு, இடை கற்பு, கடை கற்புன்னு. தலை கற்பு என்பது என்ன? பாண்டியன் நெடுஞ்செழியன் செத்தான் என்று அறிந்த அடுத்த கணமே உயிர் விட்டாளே கோப்பெருந்தேவி, அதுதான் தலை கற்பு, உயர்ந்த கற்பு. கணவன் இறந்த செய்தி கேட்ட உடனே முடிந்து விட்டாள், ஆவாதான் உயர்ந்த கற்பு.
அடுத்து இடைக்கற்பு. கணவன் இறந்துவிட்ட செய்தி தெரிந்தது, ஆனால் உயிர் போக மாட்டேன் என்கிறது. ஆனால் கணவன் இல்லாமல் வாழ தயாராக இல்லை. கணவனுடைய சடலம் எரியக்கூடிய ஈமத்தீயில் தானும் விழுந்து தன்னை அழித்துக் கொள்கிறாளே. பூதபாண்டியன் போர்க்களத்தில் மாண்டான் என்று தெரிந்த பிறகு பூதபாண்டியனுடைய ஈமத்தின் தீயில் இந்த கோப்பெரும்பெண்டு விழுந்து இறக்கிறாள். புலவர்களெல்லாம் தடுக்கிறார்கள், இல்லை என்னை விடுங்க, நான் கணவன் இல்லாமல் வாழ விரும்பவில்லை. அம்மா அது நெருப்பு, அந்த நெருப்பில் விழற. இல்லை, அது நெருப்பே இல்லைன்றா. அது நெருப்பே கிடையாது. என்னை பொறுத்தவரையிலும் அது தாமரை பொய்கையும் இந்த ஈமத்தீயும் ஓரற்றே. புறநானூரை புரட்டி பாருங்க, ரெண்டும் ஒன்று தான். குளிர்ச்சி பொருந்திய தாமரை குளத்தில் குதித்தால் என்ன மகிழ்ச்சியோ என்ன உணர்ச்சியோ அது இந்த ஈமத்தீயில் விழுகிற பொழுது எனக்கு கிடைக்கும் என்று விழுகிறார். அப்போ உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை புறநானூரில் நாம் பார்க்கிறோம். ஆய் அண்டிரன் என்கிற அரசன், அந்த அரசன் இறந்தான் என்ற செய்தி கிடைத்த அடுத்த கணமே அந்த ஈமத்தீயில் அவனுடைய மனைவி விழுந்து அவள் சாகிறாள். இதை பற்றி குட்டுவன் கீரனார் என்பவர் பாடி வைத்திருக்கிற பாட்டு புறநானூரிலே இருக்கிறது. ஆக இந்த எவ்வளவு மோசமாக கணவன் இறந்தான் என்ற செய்தி கேட்டால் உடனே இறப்பது தலைக்கற்பு, இறக்க முடியவில்லை என்றால் அவனுடைய ஈமத்தீயில் தானும் விழுந்து இறப்பது இடைக்கற்பு, அப்படி எதுவும் இல்லை என்றால் கூந்தல் மழித்து குருவலை ஒடித்து குறுந்தொடி ஒடித்து ஒரு பரல் கற்களை அடுக்கி அதிலே படுத்து இருப்பது மீதி கால கைமை வாழ்வு. அவதான் கடை கற்பு என்று சொன்னால் இந்த பெண் மக்களை இலக்கியம் எப்படி பார்த்திருக்கிறது என்பதை பார்க்கணும். என்ன இப்போ பாருங்கள், இப்போ நான் எங்கே வந்தேன் பிரகாசம்? மணிமேகலை கிட்ட தான் வந்தேன். இதுக்கப்புறமாக நான் அங்கிருந்து புறப்பட்டேன்னா என்னுடைய இலக்கிய பயணம் எங்கே அடுத்து போகும்னா பக்தி இலக்கியத்தில் பெரிய புராணத்தில் போவோம். மனைவியையே கொடுத்தார்லே தானமா இயற்பகை நாயனார், அதை பற்றி பேச வேண்டி வரும். பெரிய புராணத்தை நீங்கள் பேசிட்டு ராமாயணத்துக்கு வரணும். தீ குளிக்க வச்சான் இல்லை, அந்த இடத்துக்கு நம்ம போகணும். ராமாயணத்தில் இருந்து மகாபாரதம் வரணும். 5 பேர் ஒருத்தங்க கல்யாணம் பண்ணினா இல்லை. இந்த ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லிட்டு போகிறேன். அதாவது அன்று முதல் இன்று வரை பெண் ஆண் பயன்படுத்துகிற உடைமை பொருள்களில் ஒன்றாகவே பாவிக்கப்படுகிறாள். இந்த ஒன்று தான் நான் வழங்குகிற மிக முக்கியமான செய்தி. அதற்கு இந்த ஒன்றை மட்டும் 5 நிமிடத்தில் நான் சொல்கிறேன். ஒன்றுமில்லை. அதாவது பாண்டவர்கள் ஏகச்சக்கரம் என்கிற ஊரில் போய் பிராமணர்கள் மாதிரி அந்தன வடிவத்தில் தங்கி வாழ்கிறார்கள். அந்த நேரத்தில் காசி அரசனுடைய 3 பெண் மக்கள், அம்பை, அம்பிகை, அம்பாலிகை, இந்த 3 பெண் மக்களுக்கும் சுயம்வரம் அறிவிக்கிறான். 3 எவ்வளவு மோசமான ஆணாதிக்கம் என்பதுக்கு இதை விட சான்று உங்களுக்கு வேண்டியதில்லை. சுயம்வரம் வைக்கிறான். சுயம்வரம் நடக்க இருக்கிற செய்தியை இந்த பாண்டவர்கள் தெரிந்து கொள்கிறார்கள். இவர்களும் அங்கே செல்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு வில், அந்த வில்லை எடுக்கவே மற்றவர்களால் முடியாது. அதை எடுத்து அதை நான் வளைத்து அது அம்பு எய்ய வேண்டும். அது ஒரு சக்கர, சுழலுகிற சக்கரத்தின் வழியாக மேலே இருக்கிற பொறியை வீழ்த்த வேண்டும். இதை செய்யக்கூடியவன் யாரோ அவனுக்கு இந்த பெண் மக்கள். இதை எல்லாரும் செய்து பார்க்கலாம், மன்னர்கள்லாம் முடியலை. கர்ணன் வந்தான். இந்த பாண்டவர்கள் யோசிக்கிறார்கள், ஐயோ நிச்சயம் கர்ணன் வெற்றி பெற்று விடுவான். இந்த கர்ணன் வெற்றி பெற்றான்னா நமக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ நினைக்கிற பொழுது இது அம்பை அம்பிகை அம்பாலிகை அது ஒரு கதை. அது இப்போ நான் குழப்ப வேண்டாம். இப்போ நான் பாஞ்சாலி கிட்ட வரேன், திரௌபதி கிட்ட. கர்ணன் எடுக்கிறான். அவ்வளோ பெரிய வில்லை எடுத்தான். அப்படியே வில்லை வளைச்சான், அம்பை பூட்டினான். அடிச்சிருவான் போல இருக்கேன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் பதறான். அந்த நேரத்தில் திரௌபதி அங்கேருந்து சொல்கிறா, தேரோட்டி மகனையெல்லாம் நான் மணக்க மாட்டேன் என்கிறாள். தேரோட்டி மகனுக்கு நான் மனைவியாக மாட்டேன் என்று அவள் சொன்ன அந்த கணத்திலேயே வில்லையும் அம்பையும் வீசி எறிந்து விட்டு அவன் போயிடுறான். பிறகு அர்ஜுனன் வந்தான், வளைத்தான், அம்பை எய்தினான். பாஞ்சாலி, பாஞ்சால தேசத்துடைய துருபதன், துருபதனுடைய மகள் பாஞ்சாலி. அந்த பாஞ்சாலிக்கு சுயம்வரம். அந்த சுயம்வரத்தில் யார் இந்த இலக்கை அடிக்கிறார்களோ அவர்களுக்கு மனைவியாவது. அர்ஜுனன் அடித்து விட்டான். இவன் அவளை மணப்பதற்கு முன்பு, மாலை சூடுவதற்கு முன்பு தருமனும் நகுலனும் சகாதேவன் 3 பேரும் அந்த இடத்தை விட்டு அவர்கள் இருக்கக்கூடிய இருப்பிடம் நோக்கி போய்விடுகிறார்கள். அர்ஜுனன் மணக்கிற பொழுது, மாலை சூடுகிற போது பீமன் மட்டும் பக்கத்தில் இருக்கான்.
முடிச்சிட்டான், மாலையை போட்டான், கையோடு அழைச்சிக்கினான். இப்போ அர்ஜுனன், அவனால் மாலை அணிவிக்கப்பட்ட பாஞ்சாலி, அதாவது திரௌபதி, பீமன் 3 பேரும் வருகிறார்கள் இருப்பிடத்திற்கு. அப்பொழுது இந்த பீமன் அர்ஜுனனும் சேர்ந்து உள்ளே இருக்கக்கூடிய தாயிடம் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு, அம்மா நாங்கள் ஒரு பிச்சை பொருளை புதிதாக கொண்டு வந்திருக்கிறோம். யாரு? ஒரு பெண்ணு பிச்சை பொருள், ஒரு பிச்சை பொருளை புதிதாக கொண்டு வந்திருக்கிறோம். உடனே அம்மா உள்ளிருந்தபடியே சொல்றா குந்தி, ஐவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதற்கு பிறகு வெளியே வந்து பார்த்தா, என்னடா பிச்சை பொருள்னு சொன்னீங்க, கடைசியில் ஒரு பெண்ணை கொண்டு வந்திருக்கிறீங்க, ஐவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள் நான் சொல்லிட்டேனே, சொன்ன சொல் தவறக்கூடாதே அப்படின்றா தாய். உடனே தரும என்ன சொல்றான், தாய் சொல்லை தட்டக்கூடாதம்மா. சொல்றது யாரு? தரும. தாய் சொல்லை தட்டக்கூடாதும்மா, நாங்கள் 5 பேரும் தான் திருமணம் செய்துக்க போகிறோம்னா. ஏன்னா தருமனுக்கு அவளை பார்த்த பொழுதே அவளுடைய அழகில் தருமன் ஈடுபட்டு விட்டான். இதுதான் உண்மை. அதனால தாய் சொல்லை தட்டாதில்லைன்னா, இவன் தாய் சொல்லை தட்டாதவனாக இருந்தா பகாசூரன் வந்து இவனுங்க இருந்த இடத்துல பகாசூரன் ஒரு நாளைக்கு ஒரு வரை அவன் வரவழைச்சி உணவாக சாப்பிடுவான். இவ சொல்கிறா, அதுக்காக போனால் நேரம் அதிகமாகும், பீமனை போய் நீ இப்போ அந்த பகாசூரனை வீழ்த்தி விட்டு வா என்கிறாள். உடனே தருமன் சொல்கிறான், அம்மா நீ தவறு செய்கிறாய், இந்த பீமனை வைத்து கொண்டு தான் நான் ஆட்சியை பிடிக்க வேண்டும், இவனை இழந்து விட்டால் வலிமை இழந்து விடுவோம், ஆட்சியை கைப்பற்ற முடியாது, எனவே நீங்கள் பகாசூரனை வெல்வதற்கு பீமனை அனுப்பாதீர்கள்னு சொல்றான். தாய் சொல்லை தட்டாதன்னு இப்ப சொல்றான். அப்ப தாய் சொல்லை தட்டுறான் அவன். ஆனா அவ சொல்றா, இல்லை இல்லை, இவன் போய் அவனை வென்று விட்டு வருவான், கொன்று விட்டு வருவான், நீ கவலைப்படாதன்னு. இப்ப இங்க என்ன சொன்னா, தாய் சொல்லை தட்டக்கூடாது, 5 பேரும் திருமணம் செய்கிறோன்னா. நேராக துருபதனாண்ட போனானுங்க. துருபதனாண்ட சொல்கிறான், தர்மம் பேசுகிறான், அதை படித்து பார்க்கணும் நீங்கள். தர்மம் சொல்கிறான், இந்த நாங்கள் 5 பேரும் இவளை மணந்து கொள்வதாக முடிவெடுத்திருக்கிறோம். இதை சகிக்கவே முடியல துருபதனுக்கு. ஒருவன் பல மனைவியரை வைத்துக் கொள்வது சமூகத்தில் சாதாரணம், ஆனால் ஒரு பெண் பல ஆண்களை வைத்துக் கொள்வது, ஆங்கிலத்தில் வந்து பாலிகாமி என்பது ஒன்று, பாலிஆண்டரி என்பது ஒன்று. பாலிகாமி சாதாரணம், பாலிஆண்ட்ரி சாதாரணம் இல்லை. இது இதுவரையில் நடந்ததே கிடையாது. என்ன இது மாதிரி நீங்கள் ஒரு அபத்தமாக, அதுவும் தருமன் நீ இப்படி பேசலாமான்னு. உடனே தருமன் சொல்கிறான், எல்லாவற்றுக்கும் முன்னுதாரணம் இருக்கிறது. இதற்கு முன்னே ஜடிலை என்ற ஒரு பெண் 7 பேரை மணந்து கொண்டாள்.
ஒரு பெண் 7 பேரை மணந்து கொண்டாள். வர்ஷி என்ற ஒரு பெண் 10 சகோதரர்களை மணந்து கொண்டாள். ஒருத்தி 10 பேரை மணந்து கொண்டாள், ஒருத்தி 7 பேரை மணந்து கொண்டாள். ஆஃப்டர் ஆல் நாங்கள் 5 பேர் தானே மணந்து, 5 பேர் தப்பில்லைன்றான் இவன். அது எங்களால் ஏற்றுக்க முடியாதுன்னு துருபதனும் சொல்கிறான், திருஷத்யுமனும் சொல்கிறான். பிறகு வியாசர் உள்ள நுழையிறார். யார்? மகாபாரதம் எழுதினவர். வியாசர் வந்து துருபதனை தனியாக அழைச்சி, இல்லை இல்லை இதில் ஒரு விஷயம் இருக்குதுன்னார். என்னன்னா, உன் பெண்ணு துருபதி இருக்காள, திரௌபதி, இவ போன பிறவியில் ஒரு மகரிஷிக்கு மகளாக பிறந்தா. அப்போ இவ சிவனிடம் வரம் வேண்டினா. என்ன வரம் தெரியுமா? எல்லா நற்குணங்களும் நிரம்பிய ஒருவன் எனக்கு கணவனாக வேண்டும் என்று 5 முறை திரும்ப திரும்ப சொன்னாள். சிவன் வந்து நின்றார். மகளே, நீ 5 முறை கேட்டாய், அடுத்த பிறவியில் உனக்கு 5 ஆண்கள் கணவர்களாக வருவார்கள் என்று வரம் கொடுத்துட்டாரு. அதனால தான் இப்பொழுது இந்த சம்பவம் இப்படி நிகழ்ந்திருக்குது. அதனால் இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறான். சரி, வியாசனே சொன்னானேன்னு ஒத்துக்கினான். இந்த 5 பேரும் யோசனை பண்ணுங்க, ஒரு பொருளா இது? நான் வில்லி பாரதத்தை எடுத்து பார்க்குறேன். சரி, வியாசன் எழுதின பாரதம் தான் இப்படி இருக்குது, தமிழில் வில்லி பாரதம் வந்திருக்க, அப்படியே இருக்கு. இதை நீடிச்சேன்னு வச்சுங்களேன், இன்னும் நான் போனேன்னா எங்கேயோ போகும். சி, இவ்வளவுதானா தமிழ் பண்பாடு, இவ்வளவுதானா இந்திய பண்பாடு என்று யோசிக்க தோன்றும். நிறைவாக நான் சொல்கிறேன், பெண்கள் விழிப்படைய வேண்டும். பாரதி அதனால தான் சொன்னான், கல்வியை கற்பதன் மூலம்தான் விழிப்புணர்வு வரும், அதனால் பெண்களை படியுங்கள் என்றான். கல்வி கற்க வேண்டும், கல்வியை கற்பதன் மூலம்தான் விழிப்புணர்வு வரும். அந்த விழிப்புணர்வை பெறுவதற்காக பெண் கல்வி பெருக வேண்டும் என்பது முக்கியம். இப்பொழுது 19ஆம் நூற்றாண்டில் தான் பெண்ணியம் புற வந்துருச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல பெண்களை பார்த்து ஆண்களே அஞ்சுறான். நீங்க யோசிக்கிறீங்க பெண் உரிமையை பற்றி இவர் இவ்வளவு தூரம் பேசுறாருன்னு. நகரங்களில் நாகரிகம் செறிந்த இடங்களில் நவ யுவதிகள் நுனி நாக்கில் ஆங்கிலம் பேசிக்கொண்டு அங்கும் இங்குமாக அலைவதை பார்த்துவிட்டு நீங்கள் பெண்களுக்கு எல்லா உரிமையும் கிடைத்து விட்டதை நினைக்காதீர்கள். போய் கிராமப்புறங்களில் சென்று பாருங்கள், வயல்வெளிகளில் போய் சென்று பாருங்கள், எந்த பெண்ணுக்கு எந்த உரிமை கிடைத்திருக்கிறது என்று பாருங்கள். மது அருந்திவிட்டு 10 ரூபாயை கூட குடும்பத்திற்கு கொடுக்காமல் பகல் முழுவதும் கொளுத்துகிற வெயிலில் அவள் களை எடுத்து அவள் எல்லா வேலையும் பார்த்து அவள் பெற்ற பணத்தை வைத்து தன்னுடைய குழந்தைகளுக்கு சோறு சமைத்தால் அந்த சோறு முழுவதையும் இவன் சாப்பிட்டு விட்டு அவளை உதைத்து நொறுக்குகிற அவலம் இல்லாத கிராமமே இன்று இல்லை.
எனவே பெண்களுக்கு பெரிதாக உரிமைகள் வந்து சேரவில்லை. இந்த பெண் உரிமை என்பதே 19ஆம் நூற்றாண்டிலே தான் புறப்பட்டது. இப்போ நீங்கள் யோசிச்சிங்கன்னா முதல்ல ரேடிக்கல் ஃபெமினிசம்னுவான், அதாவது ஆணை காலில் போட்டு மிதிக்கிறது, அந்த அளவுக்கு தீவிரமான பெண்ணியம் ஒன்று, அது நமக்கு இல்லை. ஆனால் நான் சொல்வது என்ன, மாடரேட் ஃபெமினிசம். பெண் தனக்கான உரிமைகளை பெற வேண்டும், ஆணுக்கு நிகரான சரி நிகர் சமானம் என்று சொன்னானே பாரதி, அப்படி ஆணுக்கு சரியாக நிகராக சமமாக அவள் வாழ வேண்டும், வெளி உலகத்தோடு அவள் தொடர்பு கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் குடும்பம் என்கிற கட்டமைப்பை அவள் குலையாமல் காக்க வேண்டும். அதுதான் முக்கியம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு 20 ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 8 மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் 199 தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். 3 ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. ஸோ 199, 299, 399 இதனுடைய ரேட்டு. ஜூன் 15 வரைக்கும் புக்கிங் பண்ணுறவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். கார் ஆஃபர் போயிட்டுருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
உங்க ஈபி பில்ல பார்த்து ஷாக் ஆயிட்டு இருக்கீங்களா? உங்க ஈபி பில்ல மிச்சப்படுத்ததான் சூரியன் இருக்குங்க. அட என்ன சொல்றேன்னு புரியலையா? ஆமாங்க, இனி சூரியன் தான் உங்கள் மின்சார கட்டணங்களை கட்டும். நம்ம வேலழகன் சோலார்ஸ்ல உங்க ஈபி பில்ல மிச்சப்படுத்த சோலார்ஸ உங்க வீடுகள்ல இன்ஸ்டால் பண்ணி தராங்க. இதனால நீங்க 95% வரை சேவிங்ஸ் பண்ணிக்க முடியுங்க. நம்ம வேலழகன்ல நீங்க சோலார் இன்ஸ்டால் பண்ணா உங்களுக்கு மானியத்தையும் அவங்க வாங்கி தராங்க. அண்ட் இவங்களோட சேர்ந்து நீங்க சோலார் பிரான்சைஸ் ஆகிற வாய்ப்பையும் பெறலாம். உங்க வீட்டு ஈபி கட்டணத்தை உடனே குறைக்க நம்ம வேலழகன் சோலார்ஸ்க்கு கால் பண்ணுங்க. Contact 7824912066 and 8778319139.
Naveen bro, N close ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே வருது. அவனுக்கு கோல்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு சவரனில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தா கோல்டு விலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஒரு 8 கிராம்ஸோட கம்மியாக காமிக்கிறீங்களா?
6 grams okay bro?
Bro, இன்னும் கம்மியா?
இன்னும் 4 கிராம்ஸ் ஓகே ப்ரோ?
இன்னும் கம்மியா ப்ரோ?
அதில் 2 gram okay bro?
Okay bro.
Okay, காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே 2 கிராம்ஸ் ஸ்டார்ட் ஆகி 2, 3, 4, 5, 6, 8 வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் வச்சுருக்கோம் மக்களே. 2 கிராம்ஸ் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிச்சு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ எங்கள் டிஎம் பண்ணுங்க, கெட் பேக் டு.
வணக்கம். நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல
நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க. நிறைய அப்டேட் ஆயிடுச்சு. இன்னும் நீங்க அப்டேட் ஆகலையா? இன்னும் ட்ரெடிஷ்னலா இருக்கிறீங்க.
அப்ப இருங்க, நானும் இப்ப அப்டேட் ஆயிடுறேன். அப்டேட் ஆயிட்டோம்ல. நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல பிரம்மாண்டமாய் maxi, co-ord sets, kurtis, short tops, salwar sets, chudi sets, shirts, skirts.
புதிதாய்
இந்த மாதிரி ட்ரெண்டிங் அண்ட் லேட்டஸ்ட் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்க்கு வாங்க.
VVNKM, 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 be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the best, learn with trust. VVNKM, VVNKM, VVNKM,
VVNKM family. Rise and shine. VVNKM. Learn with fun. VVNKM. Smart and unique. VVNKM. Rise and shine. Learn with fun. Smart and unique. VVNKM. VVNKM. VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.